Hi friends, இங்கே இருங்க. பாப்பா எழுந்திரிச்சோன்னு என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னு. பக்கத்தில் மேடம் வந்து எப்படி படுத்து கிடக்குறாங்க பாருங்க. ஏன்னா வந்துட்டு விடிய காத்தாலே ஏந்திரிச்சிட்டாங்க பாப்பா. அவங்கள பார்த்துட்டு இருந்ததுனால இப்போ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. சரி, இப்போ பாப்பா என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். தியா பாப்பா, பேர் தெரியுதா உனக்கு? ஓய் தியா பாப்பா, என்ன பண்ற? தியா பாப்பா, ஐயா தூங்கி எந்திரிச்சாச்சா? அப்பா ஐயோ, வலை வலை வலையை வதைக்க கூடாது. இரு வரேன். மியாவ். என்னடா இது? கேருங்க. தியா பாப்பா, ஏறுங்க ஃப்ரெண்ட்ஸ், தூங்கி எழுந்திரிச்சாச்சு. எழுந்திரிச்சு என்ன செட்டப் பண்ணிக்கிட்டு இருக்கு பாருங்க. குடியா குடியா. ஓய் தியா பாப்பா, தியா பாப்பா, ஓய் அப்பா விளையாட்டு காட்டுறியா படுத்துக்கிட்டே? சரி ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் சொல்லு. பாய்.